அம்மன் அடிகளார் யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம்.
எனக்கு ஒரு சின்ன கேள்வி.
ஆ சொல்லுங்க.
செவ்வாய்க்கிழமை அன்று பெண் வீடு அல்லது மாப்பிள்ளை வீடு பார்க்க செல்லலாமா? யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப்ஸ் வந்து கேட்டிருக்காங்க.
ஓ சரிம்மா.
அதுக்கான விளக்கத்தை நீங்க சொல்லுங்க.
அம்மன் அடிகளார் யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரி. நீண்ட நாள் பிறகு நம்முடைய சேனல் இப்பொழுது பொலிவு பெறுகிறது. அன்பர்கள் ஆதரவு தாருங்கள். இப்போ அவங்க கேள்வி என்னன்னா, செவ்வாய்க்கிழமை பெண் வீடோ அல்லது மாப்பிள்ளை வீடோ பார்க்க போகலாமா அப்படின்னு வியூவர்ஸ் அதில் கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. தப்பு இல்லைம்மா. செவ்வாய்க்கிழமைங்கிறது மங்களவாரம்னு சொல்லுவாங்க. ஆதித்யாய சோமாய மங்களாய அப்படின்னு வரும். வாரத்துல செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா மங்களவாரம். மங்களவாரம் மங்களகரமான காரியங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு சாரா நினைச்சிருப்பாங்க. தப்பு இல்லை. இதுல பாத்தீங்கன்னா மங்களவாரம் எதற்கு உகந்தது அப்படின்னா, நாம செவ்வாய் அப்படின்னா வான்னு அர்த்தம். நற்காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவா. இன்னொருத்தர் என்ன சொல்லுவான்னா, செவ்வாயே வருவா, அதனால வந்து அதை செய்யக்கூடாது. அது தப்பான விஷயம். அதே போலதான் மாசத்துல பாத்தீங்கன்னா மார்கழி மாசம் உகந்த மாசம். மாதத்தில் சிறந்தது மார்கழி அப்படின்பா. ஆனா மார்கழி மாதம் கூட மாதம்னு ஒரு சாரா சொல்லுவாங்க. அது தப்பான விஷயம். அதே போல செவ்வாய்க்கிழமை அருமையான கிழமை. ஆனா நம்ம மரபுல எப்படி இருக்குன்னா, செவ்வாய்க்கிழமை பெண் வீடு மாப்பிள்ளை வீடு பார்ப்பது அதை இதுவரை யாரும் செய்யல. ஏன்னா இது மரபு சார்ந்த விஷயம். ஆகம முறைப்படி பார்த்தா செவ்வாய்க்கிழமை நல்ல கிழமை. ஆனா மரபு சார்ந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை யாரும் அந்த மாதிரி போய் இதுவரை பார்த்ததில்லை. அதனால நாமே அதை சார்ந்தே போறது ரொம்ப நல்லது. எல்லாரும் போற வழியில நாம போயிடணும். நாம தனியா ஒரு வழி போனா நம்மளை பைத்தியக்காரன் இருப்பான். லோகம் அப்படின்னு இருக்கு. அதனால செவ்வாய்க்கிழமையை தவிர்த்தது தவிர்ப்பது ரொம்ப உத்தமமான செயல். செவ்வாய்க்கிழமை பெண் வீடு மாப்பிள்ளை வந்து பார்க்க வேண்டாம். திங்கட்கிழமை போகலாம். அதே போல புதன் வாரம் போகலாம். புதன்கிழமை, வியாழக்கிழமை கூட வெறுப்பு தட்டுன்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை விருந்துண்ணல் ஆகாது அப்படின்னு. அதனால வியாழக்கிழமை வேண்டாம்.
வெள்ளிக்கிழமை போகலாம் பார்க்கறதுக்கு. அதனால நாம செவ்வாய்க்கிழமை பெண் வீடோ மாப்பிள்ளை வீடோ பார்க்க போவது என்பது வேண்டாத காரியம் என்பதனை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அம்மன் அடிகளார் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பத்ரி.
சொன்னதற்கு ரொம்ப நன்றி சுவாமிஜி.
நன்றிம்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு எங்கள் யூடியூப் சேனலுக்கு அதிக அளவிற்கு தர வேண்டும். நன்றி, வணக்கம்.